கும்பத்திற்கு அதிபதியான சனி இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் இருப்பதும் ஒரு நன்மைதான் இந்த ஆண்டு முழுவதும். குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தைகள் இடம் விட்டு இடம் போய் சம்பாதிக்க போவாங்க. குழந்தைகளுக்கு கல்வியில் இருந்த தடங்கல்கள் நீங்கும். என் பையனுக்கு அடிக்கடி உடம்புக்கு முடியாம போச்சு சாமின்னா இப்ப சரியாயிடும். உங்க குழந்தைகள் பேரில் ஒரு சொத்து வாங்கலாமா? ஆரம்பிக்கலாம். அப்போ உங்க குழந்தைகளுக்கு கல்யாணம் முடிச்சு மாப்பிள்ளைக்கும் அவருக்கும் ரெண்டு பேருக்கு சண்டை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு கேட்டா அது நீங்குமானா நீங்கிரும். ஈரோடு மாவட்டத்தில் திண்டல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அதே போல உங்களுக்கு குலசேகர பட்டினத்தில் இருக்கிற முத்தாரம்மன் கோவில், அதற்கப்புறம் இந்த கோயில்கள்லாம் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் தெரியும். அதே போல திருநீலக்குடி, திருமங்கலக்குடி என்று சொல்லக்கூடிய புண்ணிய சேத்திரம் கும்பகோணத்தில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கணவன் மனைவி பிரிந்தல், சேர்ந்து வாழ்தல், தொழில பிரச்சனைகள் இதெல்லாம் சரியாகும். சனி இரண்டாம் இடத்தில் இருப்பதினால் இழந்ததை மீட்பதற்கு திருக்கொள்ளிக்காடு புண்ணிய ஸ்தலத்திற்கு சென்று அங்கு வணங்கி வழிபட்டு தீபம் ஏற்றி வழிபட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும்.